மாதவிடாய் டைம்ல பெண்கள் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லு, அதுக்கப்புறம் என்ன சாப்பிடலாம்னு சொல்லு. எவ்வளவோ நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, இதையும் தெரிஞ்சுக்கங்க.
முட்டைக்கோசு, காலிஃபிளவர், மஷ்ரூம், எண்ணெய் போல எதுவுமே சாப்பிடாதீங்க. அது வறுத்ததா இருந்தாலும் சரி, பொரிச்சதா இருந்தாலும் சரி. அதே மாதிரி மைதா மாவுல செஞ்ச எந்த பொருளையுமே சாப்பிடாதீங்க. பரோட்டா, சேமியா, பானிபூரி, நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பை வீக்காகும், ரத்தப்போக்கு அதிகமாகும்.
முக்கியமா வெள்ளை சர்க்கரை, உப்பு, ஸ்வீட்டு, சிக்கன் அது மாதிரி டைம்ல கம்மி பண்ணிக்கங்க.
அப்படி நான் சொன்னதை மீறி சாப்பிட்டீங்கன்னா அடிவயிறு வலி, இடுப்பு வலிலாம் வரும்.
இப்போ சொன்னதெல்லாம் கண்டிப்பா சாப்பிட மாட்டீங்கன்னு நம்புறேன், சாப்பிடாதீங்க. சரி, என்னென்ன சாப்பிடலாம்னு சொல்லு.
உங்களுக்கு மாதவிடாய் டைம்ல வலி அதிகமா இருந்தா என்ன டீ குடிக்கணும்னு தெரியுமா? கொய்யா இலை டீ, புதினா டீ, இஞ்சி டீ, லவங்கப்பட்டை டீ. முக்கியமா உடம்புக்கு தேவையான தண்ணியை குடிங்க. வேணா வெந்தய தண்ணி கூட குடிக்கலாம்.
என்னென்ன டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு என்னென்ன ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லு.
நெல்லிக்காய் juice, pineapple juice, carrot juice, beetroot juice, apple, orange, வெள்ளரிக்காய், கத்தாழை ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வரலாம். கீரை வகையில எல்லா கீரையுமே சாப்பிடலாம். முக்கியமா வாழைப்பழம் சாப்பிடுங்க, கம்பங்கூழ் குடிச்சிட்டு வாங்க. இந்த வீடியோவை ஆண்கள் பாக்குறீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற பெண்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.